அக்டோபர் மாதம் 9ஆம் நாள் வாக்கு முதல் வாசகத்தின் மூலமாக ஆண்டவரது நாள் சூளையைப் போல் எரிகிற அந்த நாள் வரவிருக்கிறது என்று ஒரு அச்சுறுத்துகிற செயல்களை சொல்லுகிற யாவே தெய்வம் அந்த இறைவாக்கினர் மூலமாக என் பெயருக்கு அஞ்சி நடக்கிற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான், அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும் என்று சொல்லி புதிய வாழ்வுக்கான அஸ்திரத்தை வெளிப்படுத்துகிறார். நம்பினோர் கைவிடப்படார், ஆண்டவரில் முழுமையாக பற்றுறுதி கொண்டவர்கள் வாழ்வார்கள் என்ற செய்தியை பெற்றுக்கொள்கிறோம். அதே போல நம்முடைய வேண்டுதலெல்லாம் அவரால் கேட்கப்படுகிறது, கேட்பவருக்கு கிடைக்கிறது. மனம் தளராமல் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஜெபத்திலே நாம் வைத்திருக்க வேண்டிய நம்பிக்கையை இன்றைக்கு இயேசு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். மேலும் கேட்கிற நம் ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களும் இது குறைந்த அளவிற்கு மட்டும்தான் நம்முடைய தேவைகளை நம்மால் ஆண்டவருக்கு முன்னால் சொல்ல முடியும். ஆனால் இதில் புலப்படாத வெளிப்படுத்தாத அத்தனையும் புரிந்து கொண்டு இதற்கு மேலாக நான் ஆவியானவரின் கொடையாக கொடுப்பேன் என்று சொல்லி கடவுளது ஆசீர் எந்த அளவிற்கு நாம் கொஞ்சம் எதிர்பார்க்கிற போது கொட்டி கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக நாம் நம்புகிற கடவுள் இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள இன்றைய லூக்கா நற்செய்தி இறை வசனங்கள் நம்மை அழைக்கின்றது. ஜெபிப்போம், ஆசீர் பெறுவோம். ஆமென்.